ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க போறது நாளைய தினம் சனிக்கிழமை அல்லவா? சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து தப்பிப்பது எப்படி அப்படிங்கிறத தான் நாம இன்றைய பதிவில் நாம தெரிஞ்சுக்க போறோம். சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு விதமான கலக்கமும் பயமும் ஏற்படுது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, இப்படி பல வகைகள் சொல்றாங்க. இந்த மாதிரியான சனி பகவானுடைய பாதிப்புகள் நம்மை தாக்காமல் இருப்பதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு விதமான அச்சம் எல்லாருக்கும் ஏற்படும் அல்லவா? இந்த அச்சமே நமக்கு வேண்டாம் அப்படின்னு தான் இந்த pariharam உங்களுக்கு நான் சொல்ல போறேன். சனி பகவான் ஒன்றும் அவ்வளவு கொடூரமானவர் கிடையாது. நீங்க செய்த நல்லது கெட்டதற்கு தான் நீதிமானாக நின்று நமக்கு பலன் தரக்கூடிய ஒரு பகவான் தான் சனி பகவான். நல்ல தீர்ப்பை கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் நாம சொல்லணும். இப்போ நல்லதே நாம செஞ்சிட்டு இருக்கோம், நல்ல செயல்களையே நாம செய்யறோம்னா அவர் நிச்சயமா நமக்கும் நல்லதுதான் செய்வார். சரி, இப்ப நமக்கு ஏழரை சனி தாக்கத்துல இருக்கு, இல்ல கண்ட சனி இருக்கு, பாத சனி இருக்கு. நம்ம சனிக்கிழமைகள்ல சனி பகவான முறையா எப்படி வழிபட்டா நம்மளுடைய பாதிப்புகள் குறையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாராஹி அம்மன் ஜோதிட நிலையம். உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு போயிட்டு இருக்கு, கடன் தொல்லை அதிகமா இருக்கு, பண வசியம் இல்லை, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு நான் ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழில்ல முன்னேற்றம் இல்லை, எனக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லை அப்படின்னு தவிக்கக்கூடிய மக்களுக்காக தான் நம்மளுடைய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஜாதக ரீதியா எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், குழந்தை பாக்கியம், திருமண தடை, கல்வியில தடை இருக்கு, காதல் கைகூடனம், இப்படி எந்த மாதிரியாக பிரச்சனைகள் இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க நேர்லையோ அல்லது ஆன்லைன்லேயோ தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய பிரச்சனைக்கான தீர்வை எளிமையாக நீங்கள் தீர்த்துக்கலாம். இப்போ நாம் நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். நீங்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து எளிமையாக நீங்கள் வெளியில் வந்துடலாம். இந்த பரிகாரத்திற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள். நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லையா, சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய வெள்ளை எள்ளை பயன்படுத்தக்கூடாது. கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய கருப்பு எள் புதிதாக நீங்கள் கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. வாங்கி கொண்டு வந்து உங்கள் கைப்பிடியால், யார் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்களோ உங்களுடைய கைப்பிடியால் ஒரு பிடி அளவு வலது கையால் இந்த கருப்பு எள்ளை எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டு ஹாலில் நீங்கள் கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்துக்கோங்க.
தரையில் ஒரு வஸ்திரம் விரித்து அந்த வஸ்திரத்தின் மேல் நீங்கள் அமர்ந்து கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து உங்களோட உச்சந்தலையில் உங்கள் கைப்பிடி அளவு எள் வச்சுருக்கீங்க இல்லையா, அதை உங்கள் உச்சந்தலை மீது வைத்து, சனி பகவானே என்னை ரொம்பவும் சோதிக்க வேண்டாம், தெரிந்தோ தெரியாமலோ நான் செய்த சிறு தவறோ அல்லது பெரு தவறோ எதுவாக இருந்தாலும் என்னை நீங்கள் மன்னித்து காத்தருள வேண்டும். ரொம்பவும் கடுமையான தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தை எனக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு நல்ல மனமாற கண்ணை மூடி நீங்கள் வேண்டிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் மனமாற பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறம் இதை ஒரு பேப்பரில் இந்த எள்ளை போட்டுருங்க. போட்டு அதை ஒரு பொட்டலை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டி உங்கள் ஊர் எல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்கள் தெரு தாண்டி உங்கள் உங்கள் ஊரோட எல்லை வந்து இதோட முடியுதுன்னு சொல்லுவாங்க. அந்த எல்லைக்கு நீங்கள் சென்று ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இதை போட்டுருங்க. மனிதர்கள் வந்து இதை தாண்டக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து தோஷம் கழித்து எடுக்கக்கூடிய எள் இது. அதனால மனிதர்கள் யாரும் இதை தாண்டாத அளவுக்கு எங்கேயாவது கொண்டு போய் இந்த எள்ளை போட்டுருங்க. நீங்கள் அதை போடும்போது அதை பிரித்து போடுங்க. அங்கே இருக்கக்கூடிய ஈ எறும்புகள் இதை சாப்பிட்டு அதுங்க பசியாரிக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் அந்த பொட்டலத்துலேருந்து பிரித்து அதை கொண்டு போய் தூவி விட்டுருங்க. இப்போ எனக்கு ஏழரை சனி இருக்கு, நான் இதை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய தாக்கம் இருக்கக்கூடியவங்க, ஜாதகத்தில் ஜோசியர் சொல்லியிருக்கக்கூடிய சனி பகவானின் தாக்கம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நாளைய தினம் சனிக்கிழமைகளில் தான் இந்த pariharam செய்ய வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்கள் இதை செய்யலாம். உங்களுக்கு இந்த வாரம் முடியல அப்படின்னா அடுத்த வார சனிக்கிழமை நீங்கள் இதை சனி ஹோரையில் நீங்கள் செய்வது மிகச்சிறப்பு. உங்களால் எப்போ முடியுமோ, சனிக்கிழமை காலை அல்லது மாலை எப்போ உங்களால் முடியுமோ இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோட மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு போயிட்டு இருக்கு, கடன் தொல்லை அதிகமா இருக்கு, பண வசியம் இல்லை, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு நான் ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் முன்னேற்றம் இல்லை, எனக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லை அப்படின்னு தவிக்கக்கூடிய மக்களுக்காக தான் நம்மளுடைய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஜாதக ரீதியாக எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், குழந்தை பாக்கியம், திருமண தடை, கல்வியில தடை இருக்கு, காதல் கைகூடனம், இப்படி எந்த மாதிரியாக பிரச்சனைகள் இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்கள் நேர்லையோ அல்லது ஆன்லைன்லேயோ தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய பிரச்சனைக்கான தீர்வை எளிமையாக நீங்கள் தீர்த்துக்கலாம்.